ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம கர்நாடகாவில் இருக்குங்க, ஹிரியூரில். நம்ம வந்துட்டு லாஸ்ட் வீடியோலாம் பார்த்துருப்பாங்க. நம்ம மத்திய பிரதேசலேருந்து நிம்மோச்சர் ஊர்லேருந்து பூண்டு ஏற்றிட்டு தூத்துக்குடி போகிற மாதிரி சொல்லியிருப்பேன், இருபது டன்னு. வழியில் வந்து திருட்டு பையங்க மத்திய பிரதேசத்தில் வந்து ஒரு நாள் படுத்து தூங்கிட்டோம் நைட்டு. மகாராஷ்டிராவில் அஞ்சு மணி நேரம் படுத்து தூங்கிட்டாங்க. இதனால வந்து பார்த்தா நமக்கு ஒரு நாளே வேஸ்ட் ஆகி போச்சுங்க அன்லோடு பண்ணுறதுக்கு. அதனால ஞாயிற்றுக்கிழமை, அதாவது திங்கக்கிழமை வெடிகாலம் தான் வர சொல்லியிருக்காங்க இறக்குறதுக்கு. அந்த மாதிரி போகிறோம் போகலாங்க. இன்றைக்கி சனிக்கிழமைங்க. இன்றைக்கி போய் வண்டி வீட்டில் நிறுத்திட்டு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீட்டாக ரெஸ்ட் எடுத்துட்டுங்க, அப்புறம் குளிச்சுட்டு ஆகிட்டு மறுபடியும் அன்லோட் பண்ண போகலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாக அன்லோட் பண்ணுறது மட்டும் அன்லோட் பண்ணுறது ஃபுல்லாகவே கண்டினியூ பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் போயிட்டு எந்தெந்த ஊர் வழியாக போகிறோம் தூத்துக்குடி அப்படிங்கிறது ஃபுல்லாகவே இந்த வீடியோ நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ சிரா வந்தாச்சுங்க, நீட்டாக சாப்பிட்டு போகலாம். இங்கே பாருங்க, எல்லாம் ஜக்கில் தாங்க தண்ணி வச்சுருப்பாங்க முக்கால்வாசி கர்நாடகாவில். பா என்ன இட்லி சொல்லலாமா? ஆ இட்லி இருக்குங்க, அப்புறம் பூரி, பலாவ். பெங்களூர் வந்தாச்சுங்க. இந்த டைமில் பகல் டைமில் பெங்களூர் வரனா பயமாக இருக்குங்க, அந்தளவு டிராஃபிக் ஆகும். போரூரில் இருக்கும்போதுங்க இந்த இடத்துல தான் ஒரு டைம் போலீஸ்கிட்ட மாட்டினேன். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு பைக்கை பார்த்தாவே பிடிச்சிருவாங்கங்க. பிடிச்சி நூறுரூவா கூட இரநூறுவா கூடன்னு சொல்லி கேட்பாங்க. நான் வந்துட்டு அப்போ சரி பிடிச்சிட்டாங்க, அப்போ தான் பெங்களூர் வந்த புதுசுங்க. சரி பிடிச்சிட்டாங்க, ஏதோ ஃபைன் போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு கையில் இருந்த டூப்ளிகேட் லைசன்ஸ் தாங்க வச்சுருந்தேன். அதை கொடுத்துட்டு அப்படியே, அதாவது அதை வந்து ஒரிஜினல் நினச்சி வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் வந்து அதை கொடுத்துட்டு மறுபடியும் வண்டி எடுத்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அப்போ இருந்து அப்போதாங்க எனக்கு தெரியும், ஓனர்கிட்ட போய் சொல்லவும் தான் அந்த மாதிரி போலீஸ் பிடிச்சாங்க, நான் லைசன்ஸ் அந்த டூப்ளிகேட் கொடுத்து வந்துட்டேன்னு சொன்னதுக்கு, அந்த மாதிரிலாம் பண்ணாத, அடுத்த டைம் வந்து லைசன்ஸ் நம்பர் வச்சு நேரில் மாட்டும் போது நான் வச்சு ஃபைன் நல்லா போட்டுருவாங்க அப்படின்னு. தமிழ்நாடு வண்டி பார்த்தாவே பெங்களூரில் வந்துட்டு பிடிப்பாங்கங்க. அது ஏன் என்னன்னு இன்ன வரைக்கும் நமக்கு தெரியல. அதனால தான் பார்த்தோம்னா மோஸ்ட்லி இங்கே ஒர்க் பண்ணுறவங்க வந்துங்க கேஏ ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே வந்துட்டு கார் ஆகட்டும் பைக் ஆகட்டும் வாங்கிடுவாங்க.
அந்த இடம் இங்கே தாங்க முன்னாடி தான் எங்கேயோ வரும்னு நினைக்கிறேன். அதனால தாங்க நம்ம பார்த்தோம்னா அந்த கிருஷ்ணகிரியிலேருந்து சேலம் வரைக்கும் அதிக அளவில் வந்து கேஏ கார் நம்ம பார்க்கலாங்க. முன்னாடி போனாங்க ரிலையன்ஸில் டீசல் அடிச்சுட்டு போயிடலாம். இன்னைக்கு சனிக்கிழமையாக போச்சுங்க. இல்லைன்னா கூட நம்ம எப்போ போய் மீன் சாப்பிடுவோம்லங்க காவேரிப்பட்டினத்தில், அங்கே போய் மீன் வேட்டையாடிட்டு போயிருக்கலாம். அந்த இடத்த தாண்டிட்டேன்னு நினைக்கிறேங்க. முன்னாடியே வரும் அந்த எஸ்எஸ்ஆர் லே அவுட்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இப்படி ஷார்ட்கட்டில் வருவாங்க. இங்கே பொம்மை சந்திராங்கிற அந்த சிக்னலுக்கு தாண்டிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ தொப்பூர் வந்தாச்சுங்க. அவ்வளோதான், இறக்க இறங்க போகிறோம். வழக்கம் போல் பிளாக் ஆயிடுச்சுங்க, என்னன்னு தெரியல. கீழே வரைக்கும் இருக்குங்க அந்த பிளாக்கு, கீழே வரைக்கும் இருக்கு. மேப்பில் பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்க. இது என்னைக்குங்க போகிறது? இது இங்கேயே ஒரு
லெஃப்ட் போயிருக்கோங்க ரொம்ப.
இங்கேயே ஒரு மணி நேரம் ஆகி போயிருங்க. லெஃப்ட் போனீங்கன்னாலும் உங்களுக்கு அங்கே போய் ரைட்டு தாங்கப்பா வண்டியெல்லாம் போகும் டைவர்ஷனில்.
அங்கே போய் ரைட்டில் ஏறிக்கலாம்ல கார் கார்.
அங்கே போய் எங்கேப்பா நம்ம ரைட்டில் ஏறுறது? லாரியாக இருக்குது, எல்லாம் யாரும் சைடும் கொடுக்க மாட்டாங்க ரைட்டில் ஏறினோம்னா. பட்டறைக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு போயிட்டு வண்டி நிறுத்திட்டு வீட்டுக்கு போயிட்டுங்க எல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு மட்டன் எடுத்து சாப்பிட்டுங்க. மறுபடியும் இப்போ கிளம்ப போகிறோம். மணி எட்டு பக்கம் ஆகுதுங்க. போனோம்னா தூத்துக்குடிக்கு ஒரு நாலு மணிக்கு போயிடலாம். தொப்பூர்லேருந்து வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அந்த பிளாக்கில் பார்த்துருப்போம். அப்படியே பொறுமையாக எடுத்துட்டுங்க. ஸ்கூட்டிங் இருக்குங்க. ஒன்று நான் தான் ரிட்டன் வீட்டுக்கு வருவேன்னு நினைக்கிறேன். அதை அப்பாட்ட கேட்போம். கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நைட்டுங்க. போனோம்னா திங்கக்கிழமை இறக்கிட்டு ஃபோன் பண்ணி கேட்கலாங்க, எத்தனை மணிக்கு வரணும் எங்கே வரணும் அப்படின்ட்டு. நிறுத்தாமல் போனால் தான் எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க தூத்துக்குடி போகிறதுக்கு. ஸ்கூட்டி போய்ங்க, அங்கே டோல்கேட்டில் ஸ்டாண்ட் இருக்குது, அங்கே போட்டுக்கலாம். சரி, நான் ரிவேர்ஸ் பார்த்துட்டுங்கப்பா. நான் வழியே போய் வண்டி ஸ்டாண்டில் போடுறேன்.
போ போ போ.
ஆ, இந்த சிட் லைட் போட்டால் தாங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கவே.
அப்படியே இருக்க மாதிரி ஸ்டெடியாக வாங்கப்பா. வரலாம் வாங்கப்பா. ஸ்டெடி ஸ்டெடியாக வாங்க, ஸ்டெடியாக வாங்கப்பா. ஃபுல்லாக ஃபுல்லாக ஸ்டெடியாக வாங்கப்பா. அங்கே போய் மாறிக்கலாம் வாங்க. பா ஸ்கூட்டி சாவி
அதுவே பாரு,
சரி
அதுவே போய் பஸ் ஸ்டாண்டு போடு.
ஸ்டாண்டில் போட்டு வந்துடுறேன். நீங்கள் போய் அந்த டோல்கேட் தாண்டி நிறுத்துங்கப்பா. வண்டியை ஸ்டாண்டில் போட்டுட்டுங்க. இங்கே டோல்கேட் வந்தாச்சு. அப்பா அப்போ தாங்க பாஸ் பண்ணி வராரு டோல்கேட்டை. பார்க்கலாங்க. அப்பா ஓட்டினாருன்னா அப்புறம் நம்ம கொட்டோ டோல்கேட் தாண்டி நம்ம ஓட்டிக்கலாம் தூத்துக்குடி வரைக்கும்.
வண்டி அதிகமாக இருக்காதுப்பா.
தூத்துக்குடி வந்தாச்சுங்க. நம்ம கடைசியாக வந்துட்டு உப்பு ஏற்றிட்டு போயிருப்பாங்க வந்து. அந்த அதுக்கப்புறம் குவாலியருக்கு ஒரு டைம் வந்தோம். அது வந்து அப்பா தான் ஏற்றிட்டு வந்தார். அப்போல்லாம் சரியான மழைங்க. மழை வந்து அதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம் எல்லாம் நியூஸ்லாம் வந்து லாரியெல்லாம் முழுகி இல்லை இந்த ஏரியாலாம் ஃபுல்லாக மழை தாங்க. ஃபுல்லாக தண்ணி தேங்கி இருந்துச்சு. இங்கே ஒரு இடம் மிஷின் இருக்குதா அங்கே? மணி இப்போ மூன்றரை ஆகுதுங்க. போனோம்னா ஒரு அஞ்சு மணிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன் இறக்குறதுக்கு. இறக்கிட்டு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வண்டி வெளியே விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கங்க. நம்ம போக போகிறது பஸ் ஸ்டாண்டு தாண்டி தான் போக போகிறோம்னு நினைக்கிறேன். நான் ஒரு சிசிடிவி ஃபூட்டேஜ் ஒன்று போடுறேன், அதை பாருங்க.
சரி சரி சரிண்ணா. இன்னைக்கு போடணும் சாப்பிட தான் போடணும். ஊர் பக்கம் தான் போய் போடணும். வாங்க நாளைக்கு தம்பி.
இப்போ புது பஸ் ஸ்டாண்ட் தாண்டி போயிட்டுருக்காங்க. வழியில் பாருங்கள், அந்த சென்டரில் இந்த போஸ்ட் இருக்குல்லங்க, அதுக்கு சுற்றி இந்த லைட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்க நல்லா இருக்கு அந்த டிசைனு. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கங்க. அது வந்து நம்ம ரெகுலராக நம்ம வீடியோ பார்க்குற நம்ம ஃப்ரெண்டு தாங்க அவர். அப்புறம் கரெக்டாக போகும்போது பார்த்து கை கட்டினாருங்க. அப்புறம் முன்னாடி போயிட்டு லெஃப்டில் ஓரம் இடம் இருந்துச்சு, நிறுத்தினாரு. அப்புறம் நிறுத்திட்டு அவரை பேசிட்டுங்க. அவர் ஏதோ பெங்களூருக்கு பெங்களூர்லேருந்து பழம் ஃப்ரூட்ஸ் ஏற்றிட்டு போகிறேன்னு சொன்னாருங்க. மதுரைக்கு டைமிங் லோடுன்னு சொன்னார். அப்புறம் பார்த்துட்டுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு, ஒரு டீ கடை கூட இல்லைங்க, டீ சாப்பிட்ற கூட வழி இல்லை. அப்புறம் அவரும் கிளம்பிட்டாருங்க. அப்புறம் நம்மளும் அப்படியே பொறுமையாக வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். இப்படி தாங்க நம்ம மீட் பண்ணுறது எல்லாமே வழியில் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து இப்படி பார்த்து மீட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா வழியில் பார்த்து கை காமிச்சாங்கன்னா ஒரு ஹார்ன் அடிச்சுட்டு போகிறது. இப்படி தாங்க மீட்டிங் இருக்கும். போயிட்டுங்க முன்னாடி வழி கேட்டு போய்க்கலாங்க எப்படி போகிறது அப்படின்ட்டு. ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. நம்ம இருக்கிற இடத்த பாருங்க எங்கே இருக்குன்ட்டு. தூத்துக்குடியில் கடல் பக்கத்தில் வந்தாச்சுங்க. கடலுக்கு வந்து இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு மீட்டர் தான் இருக்கும். பாயெல்லாம் அவுத்து விட்டுங்க, அன்லோடு பண்ண விட்டுட்டு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாங்க கடலை. அன்லோடு பண்ணிகிட்டே இருக்காங்கங்க. ஒரே ஒரு பொட்டி மட்டும் டேமேஜ் ஆயிடுச்சுங்க. கயிறு இழுத்தல, அதில் வந்து டேமேஜ் ஆகி முப்பது கிலோ பாக்ஸுங்க, ஒரு பதினஞ்சு கிலோ பக்கம் பூண்டு கொட்டிருச்சு. வாங்க அப்படியே கடல் பார்ப்போம். எங்கேங்க கடலை பார்க்க முடியாதுருக்கு. இங்கே ஃபுல்லாகவே இது காம்பவுண்ட் இருக்குங்க, போர்ட் ஏரியாவாட்டிருக்கு. இங்கேருந்து இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணுங்க முத்துநகர் பீச்சுக்கு. அதை நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோலேயே பார்த்துருப்போம், தூத்துக்குடி வந்தப்போ அங்கே போன மாதிரி. திருப்பி அப்பா வேறு ஃபோன் பண்ணாருங்க, வண்டிட்டே போகலாம் வாங்க.
லோடு இறக்கியாச்சுங்க. மணி இப்போ ஒம்பது ஆகுது. அப்பா வந்துட்டு பெட்டி மொத்தம் அறுநூத்தம்பது பெட்டி ஏற்றுனாங்க. அந்த பெட்டியெல்லாம் என்ன போயிருக்காரு. அப்பா வந்ததுக்கப்புறங்க அப்படியே கிளம்பலாம். இப்போ வந்து நம்ம அந்த பீச் ஓரத்துலேயே நிறுத்திருக்காங்க. அதாவது ஈசிஆர் ரோட்ல போய் போக சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து நோ என்ட்ரி கிடையாது, லாரி போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போங்க நம்ம போகிறது வந்து எந்த ரூட்ல, தூத்துக்குடி வழியா உள்ள சிட்டியெல்லாம் பார்ப்போம், எப்படி போய் நம்ம அவுட்டர் அந்த பக்கம் போக போறோம் அப்படிங்கிறத. அப்புறம் பூண்டு கொஞ்சம் கொடுத்தாங்க இறக்குற இடத்துல, ஒரு ஒரு கிலோ வருங்க. பூண்டு விற்கிற ரேட்டுக்கு ஒரு கிலோ கொடுத்தே பெருசு. நாம வந்துங்க இப்ப புதூர் பாண்டியபுரம், அதாவது தூத்துக்குடி அவுட்டர் டோல்கேட்டுங்க அது. அருப்புக்கோட்டை ரோடு, மதுரை ரோட்ல இருக்கு. அங்கதாங்க இப்போ நம்ம போகணும். இதுக்கு அந்த பக்கம் அப்படியே கடலுங்க. போலாம் போலாம் வாங்கப்பா, போலாம் வாங்கப்பா. பீச்சுக்கு தாங்க நம்மளால போக முடியல. ரூட்டு சொன்னாங்க, ஒரு ரெண்டு பாலம் தாண்டி போக சொன்னாங்க. நாங்கள் சரி ரெண்டு பாலம் தாண்டி ரோடு சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதை தாண்டி வந்து அடுத்த பாலத்தில் மேப் பார்த்து வந்தோம். எல்லாம் மரம் கீழே இருக்குங்க. தெரியாமல் லாரி இதில் வந்தது தப்பாட்டிருக்கு. இல்லை நேம் போர்டெலாம் பேத்துற மாட்டிருக்குங்க. பார்த்து பார்த்தா லெஃப்ட் ரைட்னு கரெக்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். பா இதில் இதுலேயும் ஸ்ட்ரைட்டாக போங்கப்பா.
லெஃப்ட்
லெஃப்ட் போனால் மறுபடியும் சின்ன சின்ன ரோடாக போகுதுங்கப்பா. லெஃப்ட் போனீங்கன்னா நேராக இன்னொரு ரோடு, பெரிய ரோடு ஒன்று வருதுங்கப்பா. ஒரு நாலு ரோடு ஒன்று வருது, நீங்கள் போங்கப்பா.
அண்ணா அண்ணா எட்டயபுரம் ரோடு எப்படின்னா போகணும்? ரைட் ஓகேண்ணா.
அதில் லெஃப்ட் போங்கப்பா, அந்த பஸ்ஸு தாண்டி லெஃப்ட்டு. இதுக்கு தாங்க இந்த மாதிரி இடத்துலலாம் நைட்டோ நைட் இறக்கிட்டு விட்டாங்கன்னா நம்ம போகிறதுக்கு ஃப்ரீயாக இருக்குங்க. இத்தனை பெரிய லாரி கொண்டு வந்து பிளாக் ஆச்சுன்னு வைங்க, காலைல டைமில் டூ வீலரு, காரு, பஸ்ஸு எல்லாம் பிளாக் ஆகி போயிருங்க. போகலாமாங்க. இனி ஒரே ரோடுங்க. நேராக போனோம்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டருங்க எட்டயபுரம் ரோடு. மதுரை ரோடு வந்தாச்சுங்க. இனிமேட்டு ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு தான்.
நாமங்க இந்த ட்ரிப்பு வந்தோம்லங்க, இது வந்து ரொம்ப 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 எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒர்ஸ்ட்டு ட்ரிப்புங்க இது. ஏன்னு கேட்டோம்னா நம்ம ராஜஸ்தான் போன வரைக்கும் பிரச்சனை கிடையாதுங்க. அங்கேருந்து மறுபடியும் நூற்றி கிலோமீட்டர் எம்டி போனோம்லங்க, அதில் வந்து டோல்கேட்டே வந்து பார்த்தா அது போகிறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாங்க. எந்த டோல்கேட் அங்கே பார்த்தாலும் ராஜஸ்தான் எம்பியில் வந்து ஏழ்நூற்றம்பது, எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி நூறு இப்படி தாங்க. அதுவும் எம்பிக்குள்ளே ஃபுல்லாகவே ஏழ்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தாங்க இருக்குது எல்லா டோல்கேட்டும். நம்ம ஆக்சுவலாக ஜாம்நகர் கிலோமீட்டர் வந்து ஜாம்நகர்லேருந்து இப்படி ஊருக்கு இப்படி வரோம்னாங்க பதினஞ்சு ரூபாய்க்கு போட்டால் போதும், ஃபிஃப்டீன் தௌசண்ட் போட்டால் போதுங்க. ஆனால் இது எம்பியில் இந்த டைம் வரும்போது இருபதாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க டோல்கேட்டு. அது ஒன்றுங்க. அடுத்தது போலீஸ் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. துலியாவில் இரநூ முந்நூறு, அடுத்தது இந்த ஸ்ரீடிக்கு முன்னாடி ஒரு இடத்துல இரநூறுங்க, ஸ்ரீடிக்குள்ளே போகிறதுக்கு நூறு. இந்த லைனில் வந்து ரொம்ப ஒஸ்ட்டுங்க போலீஸ் ஆகட்டும். ராஜஸ்தானில் வந்து ஆர்டிஓங்க கிட்டத்தட்ட மூணு இடத்துல இருந்தாங்க. நூ நூற்றம்பது கிலோமீட்டருக்குள்ளேயே ஐம்பது கிலோமீட்டர் இருக்கா எல்லாத்துக்குமே இரநூறு இரநூறு இரநூறுவா. இப்படி ஓட்டினா என்னதான் பண்ணுறதுன்னு தெரிலங்க. அடுத்தது எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னாங்க ஏத்துக்கூலி விட இறக்கூலி கம்மியாக இருக்கும். இங்கே பூண்டுக்கு வந்து ஏத்துக்கூலி ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பதுங்க, இறக்கூலி வந்து மூவாயிரத்தி எழுநூறுவா. எனக்கு தெரிஞ்ச லைஃப்லேயே இறக்குக்கூலி மூவாயிரத்தி எழுநூறுவா அந்த பூண்டுக்கு வாங்கினது இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இனி வந்து முடிஞ்ச அளவுக்கு பூண்டு ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஏற்றுக்கூலி இறக்கூலி அதிகங்க. டன்னேஜ் வந்து இருபத்தஞ்சு ஏற்ற முடியாதுங்க, ஹைட் வந்துடும். இப்போ நம்மளுக்கு வந்து இருபது டன் ஏற்றுனாங்க. டன்னுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. வாடகை வந்து டன்னுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு அதிகமாக தெரியுங்க. ஏன்னா நம்ம ஏற்றுனது மொத்தம் இருபது டன்னு தான். அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தா மொத்த கலெக்ஷனே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் தாங்க வந்திருக்கு. வண்டியோட மீதியே வந்து பார்த்தோம்னாங்க பதினேழாயிரங்க. ரொம்ப ஒஸ்ட்டுங்க அந்த ட்ரிப்பு. இந்த மாதிரிலாம் அந்த லைனை ஓட்டவே கூடாதுங்க. அவ்வளோதாங்க, தூத்துக்குடி விட்டு வெளியே வந்தால் இப்போ போக போகிறோம். இப்போ ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று போடுறேன் பாருங்க. அதாவது லோடு இறக்கிட்டுங்க அந்த இடத்துல இருந்து ரிவேர்ஸ் வந்தேன். அது கொஞ்சம் இக்கட்டான இடங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் போயிட்டு போயிட்டு தான் வந்தேன். அப்பா கீழே இருந்து கைட் பண்ணார். அப்புறம் லெஃப்ட் ரைட் ரெண்டு எல்லாம் ரிவர்ஸ் பார்த்தாங்க. அதை அப்படியே நான் போட்டு வரேன், அதை பாருங்க.
அப்படியே கொஞ்சம் வண்டி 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 எடுங்க, வண்டி எடுங்க. லெஃப்ட் பாரு, மேல இருக்கானு.
ஓ லெஃப்டா ரைட்டா? ஏன் சார் ஏன்னா லெஃப்ட் லெஃப்ட்டுங்கிறீங்க?
அப்படியே சரியா போ, சரி பண்ணி போ. ஆ அப்படியே சரியா போ, இருக்கிற மாதிரி அப்படியே போ. லேசா லெஃப்ட் சரி.
இந்த ஆட்டோ வர சொல்லுங்கப்பா, ஆட்டோ.
போடு போடு, லெஃப்ட் ரைட் போடு போடு போடு. ஃபுல்லா மாறு, ஃபுல்லா மாறு.
இப்போ சாத்தூர் டோல்கேட் வந்தாச்சுங்க. நாம் அப்படியே இறங்கி வீட்டுக்கு போகலாம். அப்பா லோடு ஏற்றிட்டு வந்துடுவாருங்க. நாளைக்கு ஒர்க் இருக்குங்க, கொஞ்சம் அதை பார்க்கணும். அப்புறம் பார்ப்பேங்க மறுபடியும் அடுத்த வீடியோவில் நம்ம இங்கே சிவகாசியிலேருந்து எந்த ஊருக்கு பட்டாசு ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு.